வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அப்பாவின் சினம்சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். தாராவின் வீட்டில் இருந்து கல்லூரி விழாவுக்கென்று யாரும் வந்திருக்கவில்லை. விழா 8:30 மணிக்கு முடியும் என்றும் பேருந்து பிடித்து சுமார் 9:30 மணி அளவில் அவள் திரும்பிவிடக் கூடுமாதலால் 9 மணி வாக்கில் பேருந்து நிறுத்தத்துக்கு வந்து தனக்காக நிற்குமாறும் அவள் தன் அப்பாவிடம் சொல்லியிருந்தாள். ஆனால் ரவிக்கை கிழிந்திருந்ததால் போர்த்து கொண்டு மறைத்து கொண்டிருக்க முடியும் என்றாலும் பேருந்தில் பயணம் செய்ய விரும்பாமல் உடனே ஆட்டோ பிடித்து 9க்கெல்லாம் வீடு திரும்பிவிட்டாள். அவளை அழைத்து வருவதற்காக புறப்பட்டு கொண்டிருந்த அப்பாவை பிடித்து தள்ளாத குறையாக தாண்டி கொண்டு அவள் வீட்டுக்குள் ஓடினாள். அப்படி அவள் ஓடியதை ராமராஜன் கவலை நிறைந்த திகைப்புடன் பார்த்தார். கதவை சாத்திக் கொண்டு அவள் பின்னாலேயே வந்த அவர் கூடத்து சோஃபாவில் அமர்ந்திருந்த தன் மனைவி லதாவின் தோளில் முகம் பதித்து விக்கி விக்கி அழுது கொண்டிருந்த மகளை பார்த்ததும் திடுக்கிட்டு போனார். என்ன லதா, தாரா எதுக்கழறா என்று பதறியபடி அவர் அவள் தலையை வருடினார். இனிமேதான் விசாரிக்கணும். வந்தா ஹேண்ட்பேக்கை வீசிட்டு என் மேல சாஞ்சு அழத் தொடங்கிட்டா. அரை செகண்ட் கூட ஆகல. தாராமா, என்னம்மா நடந்தது? எதுக்கு இப்படி அழற? காலேஜ் போட்டியில வழக்கம் போல பரிசு எதுவும் கிடைக்கலையா? அம்மாவின் அந்த கேள்விக்கு அவளிடமிருந்து மற்றொரு கேவல்தான் பதிலாக வந்தது. தாரா, என்னம்மா நடந்துச்சு? சொல்லிட்டு அழு, சொல்லிட்டு அழுமா கண்ணு. இருவரும் மாற்றி மாற்றி கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் சில நொடிகளை நெஞ்சு வெடிக்கும் கேவல்களில் கழித்த பிறகு, அப்பா நீங்க கொஞ்சம் அந்தண்ட போங்கப்பா என்று சொன்ன தாரா தலை குனிந்தபடியே கண்களை தேய்த்து கொண்டாள். ராமராஜன் ஒன்றும் கேட்காமல் நீங்கினார். அவர் போய்விட்டாரா என்று பார்ப்பதற்காக தலை திருப்பிய தாராவின் பார்வையில் பட்ட அவரது முகத்தோற்றம் அச்சமும் கலக்கமுமாய் தெரிந்து இன்னது நடந்திருக்க வேண்டும் என்பதை அவர் யூகித்து விட்டதை அவளுக்கு உணர்த்தியது.
அவர் அறவே மறைந்ததும் மற்றொரு முறை அம்மா என்று கூவிய அவள் லதாவின் தோளில் தலை புதைத்து அழலானாள். என்னம்மா நடந்துச்சு? எவனாவது உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டானா? ஆமாம்மா என்று தொடங்கி திக்கலும் திணறலுமாய் சொல்லி முடித்த தாரா அம்மாவிடமிருந்து அகன்று அவள் அருகே உட்கார்ந்து மறுபடியும் அழலானாள். லதாவும் அடிப்பாவி மகளே, உனக்கா இப்படி ஆகணும் என்று ஒரு பாட்டம் அழுத பின் கணவரை தேடி போனாள். அன்று முழுவதும் தாரா கண்ணை கொட்டவில்லை. மறுநாள் கல்லூரிக்கு விடுமுறையாதலால் அவள் வீட்டில் இருந்தாள். ராமராஜன் விடுப்பு எடுத்துக்கொண்டு தங்கினார். ஒரு தோதான கணத்தில், அம்மா தாரா, அவனை மறுபடி பார்த்தா உனக்கு அடையாளம் தெரியுமாம்மா என்று அவர் அவளை விசாரித்தார். தெரியும்பா, ஈவினிங்ஸ்ல நாங்கெல்லாம் பஸ் ஸ்டாப்ல நிற்கும்போது எதிர் சைடுல கார்ல உட்காந்துக்கிட்டு முறைச்சு பார்த்துட்டே இருப்பான். அவனோட கார் நம்பர் கூட தெரியும். அவர் அதை கேட்டு எழுதி வைத்து கொண்டார். ஆனா ஆள் யாருன்னு தெரியாது இல்லையா? தெரியாதுப்பா. கார் நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சு என்னப்பா பண்ண போறீங்க? அவனை உன் கழுத்துல தாலி கட்ட வைக்க முயற்சி பண்ணலாம்னு தான். தாரா அதிர்ந்து போனாள். வேணாம்பா என்று மிக அவசரமாக மறுத்தாள். அதன் பிறகு இருவரும் நீண்ட நேரம் வாக்குவாதம் செய்து கொண்டார்கள். ஒரு முடிவுக்கும் வராமல் அது முடிந்த பின் ராமராஜன் எழுந்து கொண்டார். சற்று பொறுத்து வெளியே போனார். 2 மணி பொழுதில் வீடு திரும்பினார். ஆள் யாருன்னு தெரிஞ்சிடுச்சுமா தாரா என்றார் உற்சாகமாக. யாருப்பா? மெட்ராஸ்ல பெரிய பிசினஸ்மேன், ஆனா பெரிய பக்திமான், சிவனேசன்னு பேரு. ஓய்வு நேரங்கள்ல திருக்குறள் சொற்பொழிவு செய்யறவர். எங்க காலேஜ்ல கூட வந்து பேசி இருக்காருப்பா. அவருக்கு இப்படி ஒரு மகனா? அம்மா இங்க கடைக்கு போயிருக்காங்க. அந்த ஆளு ரொம்ப நல்லவர்னு கேள்விப்படுறேம்மா, போய் பேசி பாக்குறேன். அவரு சரின்னு சொன்னா அந்த பொறுக்கி கையால நான் தாலி கட்டிக்கணுமாப்பா? அப்பாவும் பெண்ணும் வெகு நேரம் விவாதித்தார்கள். கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அதை சாதிப்பது கடினம் என்று இருவருக்குமே தோன்றினாலும் சாதிக்கப் போவது பற்றிய கற்பனையில் இருவருமே மகிழ்ந்து போனார்கள். அம்மாவுக்கு அதை பற்றி தெரியக்கூடாது என்று அவள் சொன்னதை ராமராஜன் ஒப்புக்கொண்டார். உங்களோட ஆத்திரம் எனக்கு புரியுதுப்பா. ஆனா எக்கு தப்பா ஏதாவது ஆபத்துல சிக்கிட போறீங்க, ஜாக்கிரதப்பா. சிவநேசனின் பெரிய பங்களா அந்த தெருவில் இருந்த அத்தனை பங்களாக்களிலும் மிக பெரியதாக இருந்தது.
முதலில் அவரது கவனத்தை கவர்ந்தது அந்த பங்களாவுக்கு பக்கத்து பங்களாவுக்கும் இடையே தோதாக அமைந்திருந்த பேருந்து நிறுத்தத்தின் அருகே பைக்கை நிறுத்தினார். யாரையோ எதிர்பார்க்கிற தோரணையுடன் அடிக்கடி கை கடிகாரத்தை பார்ப்பதும் தெருவை பார்ப்பதுமாக நிற்கத் தொடங்கினார். ஆயினும் அவரது கவனமெல்லாம் சிவநேசனின் பங்களாவின் மீதுதான் இருந்தது. 8:45 மணிக்கு ஓர் இளைஞன் பங்களாவில் இருந்து வெளிப்பட்டு தாராவால் கொடுக்கப்பட்ட இலக்கமுள்ள மாருதி கார் கதவு திறந்து அமர்ந்தான். வெளிக்கதவை கூர்க்கா சலாம் போட்டபடி திறக்க அந்த கார் சுற்று சுவரை விட்டு வெளியே வந்தது. ராமராஜன் பைக்கில் ஏறி அமர்ந்து கிளப்பி அந்த காரை மிக குறைந்த இடைவெளியில் பின்தொடர்ந்தார். முதலில் அடையாற்றை அடைந்து ஒரு பெரிய ஹோட்டலின் முன் கார் நின்றதும் ராமராஜன் சற்று தொலைவில் பைக்கை நிறுத்தினார். அவனுக்கு பின்னாலேயே போய் அந்த ஹோட்டலுக்குள் நுழைந்து அவனை கண்காணிக்கலாமா என்று எழுந்த எண்ணத்தை அடக்கிவிட்டு வெளியிலேயே பைக்கில் உட்கார்ந்தபடி காத்திருக்கலானார். தாரா சொன்ன கோபுரம் போல் தலை கிராப்பு, நெற்றியில் இருந்த நீளமான தழும்பு ஆகிய இரண்டும் கன கச்சிதமாக அவனை அடையாளம் காட்டிவிட்ட நிலையில் அவன் பார்வையில் தான் பட்டு அதனால் பின்னாளில் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஆபத்து தவிர்க்கப்பட வேண்டியதே புத்திசாலித்தனம் என்பதால் அரை மணி கழித்து அவன் வெளியே வந்தான். மறுபடியும் ராமராஜனால் பின்தொடரப்பட்டான். மேலும் 10 நிமிட பயணத்துக்கு பின்னர் சிவனேசன் அண்ட் கம்பெனி எனும் பெயர் பலகை பித்தளை எழுத்துக்களில் மின்னிய பெரிய கட்டடத்துள் அவன் கார் நுழைந்தது. தமது சொந்த தொழிற்சாலையில் ஏதோ ஒரு பெரிய பொறுப்பில் அவனை சிவனேசன் அமர்த்தியிருக்க வேண்டும் என்று யூகித்த ராமராஜன் பைக்கில் வீட்டை நோக்கி விரைந்தார். வழியில் ஒரு பொது தொலைபேசி கூண்டெதிரே பைக்கை நிறுத்தினார். தொலைபேசி இலக்க ஏட்டை எடுத்து புரட்டினார். சிவனேசன் அண்ட் கம்பெனியின் பொதுவான அலுவலக இலக்கம், சிவனேசனின் தனிப்பட்ட இலக்கம் ஆகியவற்றை குறித்து கொண்ட பின் அதில் பணிபுரியும் பிற அலுவலர்களின் பெயர்களை பார்த்தார். கே கே சிவனேசனுக்கு அடுத்தபடியாக கே கே எஸ் ராஜதுரை என்று காணப்பட்ட பெயர் அவருடைய மகனின் பெயர் என்பதை யூகித்து அவனது தனிப்பட்ட இலக்கத்தையும் குறித்து கொண்ட பின் கூண்டின் கதவை மூடிக்கொண்டு அதை சுழற்றலானார். ஹலோ கேட்ட பிறகு காசு போட்டார். கை குட்டையால் வாயை பொத்திக் கொண்டு, ராஜதுரை தானே என்று வெகுநாள் பழகியவர் போல கேட்டார். ஆமா, நீங்க யாரு? குரலை இளமைப்படுத்தி கொண்டு, உன்னோட கிளாஸ்மேட் சுப்புரத்தினம்பா, சாயந்தரம் எத்தனை மணிக்கு கிளம்புவ என்றார். சுப்புரத்தினமா? யார் அது? நினப்பு வரலையே.
எனும் சிந்தனையில் மறுமுனை மௌனமாகியதை உணர்ந்த ராமராஜன் தாமும் பேசாதிருந்தார். அன்று மாலையே தமது பைக்கில் எதிர் நடைபாதை அருகே காத்திருந்த பின் அவன் காரில் வெளியே வந்ததும் அவனை பின்தொடர்ந்தார். தொலைபேசியில் கூறியபடி அவனது கார் மெரீனா கடற்கரையைத்தான் அடைந்தது. காரை நிறுத்தி பின் பூட்டிவிட்டு அவன் இறங்கிய இடத்தில் 2 பேர் காத்து கொண்டிருந்தார்கள். ராமராஜனும் தமது பைக்கில் இருந்து இறங்கிக் கொண்டார். தம் மீது யாருக்கும் ஐயம் வராத முறையில் கணிசமான இடைவெளி விட்டு அவர்களுக்கு பின்னால் நடந்தார். அவ்வாறு அவர்களை பின்தொடர்ந்த போது ராஜதுரை தன் கையில் ஒரு கருப்பு நிற பெட்டி வைத்து கொண்டிருந்தது அவர் பார்வையில் பட்டது. 3 பேரும் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியை தேர்ந்தெடுத்து உட்கார்ந்து கொண்டார்கள். ராஜதுரை பெட்டியை திறந்து 3 பாட்டில்களை வெளியே எடுத்தான். பிறகு ஏதோ பொட்டலங்களையும் ஆளுக்கொன்றாக எடுத்து கொடுத்து தானும் ஒன்றை வைத்து கொண்டான். மூவரும் அட்டகாசத்துடன் பொட்டலத்தில் இருந்த எதையோ தின்னத் தொடங்கினார்கள். ராஜதுரைதான் அந்த மூவரில் பணக்காரத்தனம் மிகுந்தவன் என்பதும் அவனே அவர்களை வழி நடத்துபவன் என்பதும் அவருக்கு மிக குறைவான நேரத்துக்குள் புரிந்து போயிற்று. அவர்களது பேச்சின் சில பகுதிகள் அவர் காதுகளில் விழுந்தன. தினமும் மூவரும் அங்கு வந்து செல்லும் பழக்கம் உள்ளவர்கள் என்பதையும் அவர் தெரிந்து கொண்டார். சரியாக 8:05க்கு மூவரும் எழலானார்கள். மற்ற இருவரும் சற்று தொலைவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் பைக்குக்கு நோக்கி செல்ல ராஜதுரை தனது மாருதியை அணுகியதை ராமராஜன் பார்த்தார். அதன் பிறகு அவரும் தமது பைக்கை நெருங்கி உசுப்பி அதன் இருக்கையில் உட்கார்ந்தார். ஆனால் மாருதி கிளம்பவில்லை. ஓட்டுநர் இருக்கையில் ராஜதுரை தன் கால்களை ஜன்னல் வழியே வெளியே தொங்கவிட்டு கொண்டு அரையாய் உடம்பை வளைத்து படுத்ததை ராமராஜன் பார்த்தார். அவன் படுத்துவிட்ட தோரணையை பார்த்தால் இப்போதைக்கு கிளம்பக்கூடிய சாத்தியக்கூறு இல்லை என்று அவருக்கு தோன்றியது. எனினும் பைக்கில் ஏறி உட்கார்ந்த பின் அதை கிளப்பாதிருத்தல் அவனை தன்னை கவனிக்க செய்து விடுமோ என்கிற அச்சத்தால் அவர் மெல்ல அதை கிளப்பி ஒதுக்கமாக ஓட்டிப்போய் அவனது பார்வையில் படாதபடி நிறுத்தினார். ஆனால் அவன் தன் பார்வையில் படுமாறு தனது நிலையை அமைத்து கொண்டார். கடற்கரையில் கூட்டம் பெரிதும் குறைந்து போயிருந்தது. அதிலும் அவன் கார் இருந்த இடம் யாருமே அருகில் இல்லாத ஒதுக்கமாக இருந்தது. தட தடத்த இதயத்துடன் ராமராஜன் பின்புறமாக பைக்கை உருட்டி கொண்டு போய் காரின் பக்கத்தில் நிறுத்திவிட்டு சுற்றிலும் நன்கு கவனித்தார். அருகில் ஆளரவமே இல்லை. ராஜதுரை குடி போதையில் பிதற்றிக் கொண்டிருந்தான். இதனால் நிம்மதியடைந்த ராமராஜன் தம் கையில் இருந்த எரி அமில குப்பியை திறந்து தயார் நிலையில் பிடித்து கொண்டு முன்னேறினார்.
வானத்தை அண்ணாந்து பார்த்தபடி இருந்த அவன் விழிகளில் ஒரே சாய்ப்பில் குப்பியை காலி செய்துவிட்டு அவனது அலறலை ரசித்து, உனக்கு வேணும்டா பொறுக்கி நாயே என்று மனதுள் திட்டியவாறே பைக்கில் தாவி ஏறி பறக்கலானார். கை உறைகளோடு காரியத்தை செய்திருந்தமையால் கவலையின்றி அந்த குப்பியை சிறிது தொலைவு சென்றதும் வீசினார். பல்லாண்டுகள் முன்பு தமது 12ஆம் வயதில் தம் கண் எதிரிலேயே 2 பேரால் மாற்றி மாற்றி கற்பழிக்கப்பட்டதன் விளைவாக இறந்து போன பேரழகியான தன் 18 வயது அக்காவின் முகமும், கற்பழிப்புக்கு பிறகு அரை உடம்பாகி கருத்து களை இழந்து போன தாராவின் துயர முகமும் அவர் மனக்கண்கள் முன்பு தோன்றி அவரை ஒரு குரூர இன்பத்தில் ஆழ்த்தின. 1994ஆம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.